Ayngaram Promoters சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லோ பட்ஜெட் ஃபார்ம் லேண்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் லொக்கேஷனில். இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறாங்கங்க. ஸோ அதனாலேயே வந்து லோ பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அல்லப்பாளையம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பிரஸ்டீஜ் பார்க்கு லேஅவுட் ஒட்டியே வருதுங்க. அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. இங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹெச்பி லைன் இருக்குங்க. அது நம்மளுடைய பூமியிலேருந்து ஒரு 3 பூமி தள்ளி தான் போகுது. ஸோ அதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. டீட்டெயில்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் இடம் எங்கே வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேங்க. வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2.25 ஏக்கர் வருதுங்க. இந்த இடம் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. லேண்டோடைய ஃப்ரண்டேஜ் ரோடு பேஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 200 அடியில் இருக்குங்க. ரோடோடைய வித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 அடியில் இருக்குங்க. நல்ல அருமையான இடங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இயற்கை சூழல் நிறைஞ்ச பகுதி. ஸோ ப்ரெஸ்டீஜ் லேஅவுட் முடிஞ்சதுமே நம்மளுடைய லேண்டு தாங்க. இந்த லேஅவுட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 500க்கு மேலே சைட் போட்டிருக்காங்க. இந்த லேண்டை நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ்க்கு, அக்ரிகல்ச்சருக்கு, இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லேண்டு சரௌண்டிங்கில் 5 நியூ லேஅவுட் போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் பெர் சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 3.25 to 6 lakh வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறது அப்படிங்கிறதுனால இங்கே பெர் ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 1.35 crore வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.